பழனியில் நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை சார்பில் பணியேற்பு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை பணியேற்பு விழா மற்றும் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை, புதிய அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் மகளிருக்கு நலத்திட்ட உதவிகள் போன்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக இந்த அறக்கட்டளையின் மூலம் மகளிர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்படும். மேலும் அவர்களின் தொழில், வீடு போன்ற முக்கிய தேவைகளுக்கு லோன் போன்றவை ஏற்பாடு செய்து தரப்படும் போன்ற முக்கிய குறிக்கோளுடன் இந்நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. மேலும் இதில் புதிய பழைய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இதனிடையே முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களின் சிறப்புரை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து குழந்தைகளின் ஆடல் பாடல் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் தலைமையாக கந்தவிலாஸ் பாஸ்கரன் மற்றும் அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாவட்ட தலைவர் ஜே.பி. சரவணன், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சுந்தர், பழனி அரசு தலைமை மருத்துவர் உதயகுமார், சித்த மருத்துவர் பன்னீர்செல்வம், கல்பனா புலிப்பாணி, நரம்பியல் மருத்துவர் விக்னேஷ், பிபிஎன் பல் மருத்துவமனை மருத்துவர் விமல்குமார் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இதில் கலந்து கொண்ட பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டு நிகழ்ச்சி நிறைவுற்றது.
அதான் இந்த வேகமா தட்டலாமே. இயற்கை சார்ந்த விஷயங்களை எடுத்து மரம் வச்சா மட்டும் பத்தாது, அதை கரெக்டா ப்ராப்பரா வளர்த்து அதை மரமாகிற வரைக்கும் என்னென்ன செய்யணுமோ அதற்குள்ள திட்டங்கள் வந்து.
கொஞ்சம் இந்த பக்கம் வந்து. அக்கா, கொஞ்சம் பின்னாடி வந்து. ரெடி, கேமரா பார்க்கலாம் எல்லாரும். அப்படியே.